பற்றி எரிகிறது மணிப்பூர். எங்கே எவ்வளவு பேர் செத்தாலும் எவ்வளவு நாசம் நடந்தாலும் அதை பற்றியெல்லாம் கண்டுகொள்ளாமல் கிரிக்கெட்டை பார்ப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய மோடி. நாற்பத்தோரு பேர் சுரங்க பாதையில் நின்று தத்தாடி தள்ளாடிக்கிட்டு இருக்கும் பொழுது அவர் கிரிக்கெட்டை பார்த்தார். ஆகவே நாமெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், ரோமம் பற்றி எரியும் பொழுது நீரோ மன்னன் பிடில் வாசித்தார் என்று. அவன் பிசிறு பிடில் வாசித்தானா என்ன நமக்கு தெரியாது. ஆனால் அப்படிப்பட்ட மன்னர்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு மோடி இன்றைக்கு ஒரு உதாரணம். ஆகவே ஒரு மிகப்பெரிய பாசிச காட்டாட்சியை, கொடுங்கோல் ஆட்சியை நாம் கண்ணு முன்னாலே கண்டு கொண்டிருக்கிறோம். இந்த கொடுங்கோல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்கிற உணர்வு இல்லாமல், இந்த கொடுங்கோன்மைக்கு முடிவு கட்ட வேண்டும் என்கிற வேட்கை இல்லாமல் நாம் மரத்து போயிருப்போமே. ஆனால் எதிர்காலம் எதிர்காலம் ஒன்று இருக்கவே இருக்காது என்பதுதான் எனக்கு இருக்கக்கூடிய யதார்த்த நிலைமை. இந்த யதார்த்தத்தை, இந்த கண்முன்னால் இருக்கக்கூடிய யதார்த்தத்தை உணர்ந்துதான் மக்கள் அதிகாரம் இந்த தேர்தலை பயன்படுத்துவது, இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி ஆதரிப்பது, பிஜேபியை தோற்கடிப்பது. பிஜேபிக்கு அரசியல் அதிகாரம் என்ற ஒரு சாவி அவர்கள் கையிலே கொடுக்க கூடாது. அதுதான் அவர்கள் தங்களுடைய திட்டங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கான அடித்தளமாக இருக்கிறது என்கிற சாதாரண எளிய உண்மை.